Tiruvannamalai Avarupettai bypass ரோண்டானத்துக்கு கிட்டேயே கிழக்கு பார்த்த மாதிரி இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தஞ்சு அளவுள்ள புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ஆட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி கிரில் டைப்பில் கேட்டு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் ஸ்பாட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் ஸ்பேசிஸான போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது அடியில் போர்வெல் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்து கார்னரில் ப்ளூ கலர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. கூடவே ஸ்பாட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார் கேஸ் வந்து சைடில் கொடுத்து பன்னெண்டுக்கு ஆறு சைஸில் ஸ்பேஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிஎஸ் இன்வெர்டர் வைக்கிறதுக்காக ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட இபி யூனிட் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் சைடு வாலில் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டருக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. செவன் சீட்டடே கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேசஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டோட மெயின் கதவு வேங்கையிலையும் விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொங்குலையும் ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லென்த்தியாக கிரைனைட்டில் ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் கதவு. மெயின் கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைனில் வுட் கிராப்பிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு பத்தொம்போதுக்கு பன்னெண்டு சைஸில் லிவிங் ஹால் வந்து ஸ்பேஸஸாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஏபி ட்ரிப்பிங் சுவிட்சஸ் வந்து சைடில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஓபி ஜிப்ஸும் ஃபால் சீலிங் கொடுத்து ஸ்பாட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கார்னர் வீடு, அதனால் சைடில் வந்து விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்து பக்கத்துலேயே இருக்குங்க லிவிங் ஹாலில். இந்த வீடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தஞ்சுன்றதுனால வீடு வந்து ஸ்பேசிஸாக இருக்கும் உள்ள. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து வால் டிசைனர் பெயிண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கங்கே விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க, டைனிங் ஹாலும் இருக்குங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுக்கு ஆறு சைஸில் வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் சின்னதாக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க ஏழுக்கு ஆறு சைஸில். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டைனிங் டேபிள் வந்து போட்டுக்கலாங்க. லிவிங் ஹால் வந்து ஸ்பேசஸாக கொடுத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டகாசமாக ஃபால் சீலிங் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு எட்டு.
கிச்சன் கவுண்டர் டாப்பில் கிரானைட் கொடுத்து சிங்க்கு, டேப்பு எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸில் வந்து சீலிங் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. லைட்டிங்க்கு ஏர் வென்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக செல்ஃபோன் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு சைஸில் வந்து இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ஐட்டம் வைக்கிறதுக்காக செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஓபி ஜிப்சம் ஃபால் சீலிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்பாட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் ஷேப்பில் வந்து டிசைன் கொடுத்து ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணியிருக்காங்க. கார்னரில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கோசரம் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேவிய சுவிட்சஸும் குந்தன் வயர் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் லேம்பும் இருக்குங்க. ஏசிக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. சானிடரி வேறு, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே. வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்குது. கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா பத்துக்கு பதிமூணு சைஸில் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசஸாக இருக்குங்க. லைட்டிங்கு, ஏர் வென்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார்னர் ஹவுஸ்ன்றதுனால விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். டைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட சரௌண்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்டியில் வந்து கைப்பிடி போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸில் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல சேஃப்டியான ஏரியாங்க. இந்தமாரி சைஸில் வந்து வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது வீடு. டெரஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸில் வந்து ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பில்லர் வச்சு தாங்க பில்டு பண்ணியிருக்காங்க. வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி தான் கட்டியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மலை தரிசனம் ரொம்ப அழகாக தெரியுதுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.